மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் நியூ டொயட்டா கேமரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனமலை ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தான் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த ஆல் நியூ கேமரையில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களாகிய அனைவரும் சொன்ன கருத்துக்களை எதிர்கொண்டு இந்த நியூ கேமரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கும் என்னென்ன விஷயங்கள் மாத்திருக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா சின்னதாக சொல்லணும்னா இன்ஜின் மாற்றிருக்கோங்க முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிப்த் ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் மாற்றிருக்கும் முக்கியமான விஷயம் பேட்டரியும் மாற்றிருக்கும் இதனால வந்து பாத்தீங்கன்னா மைலேஜும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் இருபத்தஞ்சு வந்து மைலேஜ் கொடுக்குற மாதிரி பண்ணிருக்கும் மற்றும் இதில் வந்து பாத்தீங்கன்னா அற்புதமாக மொத்தம் ஆறு கலர் வருதுங்க ஆறு யூனிக் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேமரால வருது இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரே இருக்குங்க அன் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ ரெட்டு ஒயிட் இந்த மாதிரி ஆறு கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல்நியூ கேமராவில் வருது இந்த ஆல்நியூ கேமராக்கு ஆனவனே ஸ்டேட்டாக நீங்கள் வாங்க இந்த ஆல்நியூ கேமரையை பார்த்து டெஸ்ட் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்க மற்றும் இந்த ஆல்நியூ கேமரி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டெலிவரியும் தரக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் மத் வாங்க மக்களே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டியை ஓட்டி பார்த்து என்ஜாய் பண்ணி ஃபீல் பண்ணி சீக்கிரமா வண்டி எடுத்துக்கோங்க நன்றி பாய் சேஃப்டி முக்கியமாக வந்து பார்த்திங்கனா இந்த ஆல்யோ டொயட்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து குறைக்கலாம் டொயட்டா சேஃப்டி சென்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எதிர்க்கொடுத்துருக்காங்க அடாஸ் லெவல் லெவல் டூல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க டைனாமிக் ரேடார் கூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க ப்ரீ கொலிஷன் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க லேன் சேஞ்ச் அசிஸ்ட் லேன் டிப்பாச்சர் அசிஸ்ட் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ கேமில் கொடுத்துருக்காங்க முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸில் ஏர் பேக் கொடுத்துருக்காங்க இந்த நியூ கேமில் அண்ட் ஜேபிஎல் சவுண்ட் சிஸ்டம் சொல்லவே மியூசிக் சிஸ்டம்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும் அண்ட் ஏர் ஃபில்டர்லாம் கொடுத்தக்காகனா நானோய் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ஆலியோ கேமராவில் மொத்தமாக பியூரிஃபைடு ஏர் தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயும் வருங்க ஸோ இந்த ஆலியோ கேமரியா நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் ஆனமலை ஸ்டேட்டில் எல்லாம் ரெடியாக இருக்கும் வாங்க இந்த ஆனமலை ஸ்ட்ரேட்டாவில் இந்த ஆல்டியோ கேமரியே பாருங்கள் ఇంత రకాల రోడ్ నొప్పున్నాడు ఇదొడు యూత్ అనితో కరీరం వారి అంటే క్యాంగ్లియర్ సైడ్ ప్రాబ్లం పోవాలి ఇక్కడ దాని ఒక 8 ఇంచ్ 3 ఇంచ్ 10 ఇంచ్ స్టాప్ విత్ వైర్లెస్ ఆపిల్ కార్పెట్ అంటే కార్ రియల్ పోర్షన్ పోవాలి सेस so, <tip>